ஐக்கிய தேசிய கட்சியின் அம்பலாங்கொடை பிரதம அமைப்பாளர் ஜனித் விக்ரமதிலக்க தனது பதவியை ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளார். தனது ராஜினாமா கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளரிடம் ஒப்படைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தனது ராஜினாமாவை கட்சி நிராகரித்துள்ளதாக ஜனித் விக்ரமதிலகே தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க கட்சியின் தற்போதைய நிலைமை குறித்து கருத்து வெளியிட்டார்.
அந்த இரண்டு பூதங்களும் இன்னும் இந்த கட்சியை அழித்துக் கொண்டே இருக்கின்றன. இந்த கட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 7800 பேரில் 381 பேரை முறையாக நியமிக்க முடியாத சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கியுள்ளனர். தற்போது பாருங்கள், கொழும்பு மாவட்டத்தில் ரத்மலானைக்கும் தெஹிவழைக்கும் இடையில் ஐவர் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனினும் ரத்மலானையில் ஒரு ஆணின் பெயரை பெயரிட முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையில் 119 உறுப்பினர்கள் உள்ளனர். அதில் 59 பெரும்பான்மை. ஐக்கிய தேசிய கட்சியான நாங்கள் 2018 பிப்ரவரியில் 55 இடங்களை வென்றோம்.
7800කින් 381ක් ඒ අයට හරියට පත් කරන්න බැරි තත්ත්වයක් ඇති වෙලා 7800කින් 381ක් ඒ අයට හරියට පත් කරන්න බැරි තත්ත්වයක් ඇති වෙලා තියෙනවා.
அந்த 55 பேர் இன்று 11ஆக குறைந்துள்ளனர்.
දැන් බලන්න කොළඹ දිස්ත්‍රික්කයේ රත්මලානේ.
அவர்கள் வேறு மாவட்டங்களிலிருந்து கொழும்புக்கு வந்து கொழும்பை ஆக்கிரமிக்க முயல்கின்றனர்.
රත්මලානේ දෙහිවල තියෙනවා. දැන් බලන්න කොළඹ දිස්ත්‍රික්කයේ රත්මලානේ.
ஆனால் இன்று ஒரு வட்டாரத்தை கூட அவர்களால் வெல்ல முடியவில்லை.
රත්මලානේ දෙහිවල අතර තියෙන එකෙන් 5 දෙනෙක් පත් වෙලා තියෙනවා.
வடகொழும்பில் 17 வட்டாரங்களையும் அன்று நாம் வென்றிருந்தோம்.
නමුත් රත්මලානේ බැරි තත්ත්වයක් ඇති වෙලා තියෙනවා.